நாங்கள் இங்கே வந்து ஒரு 2-3 மந்த்ஸாக வந்து Chennai organic market CSI Bain ஸ்கூலில் நாங்கள் விசிட் பண்ணுறோம். இங்கே வந்து நிறைய காய்கறிங்க, கீரை வகைகள் அண்ட் பழங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா கிடைக்கிறது. ஸோ இன்றைக்கி நாங்கள் வந்து துளசி பொங்கல், ஆவாரம்பூ பொங்கல் அண்ட் குடம்புளி பொங்கல் அண்ட் நன்னாரி பொங்கல் இதெல்லாமே டேஸ்ட் பண்ணோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அவங்க வந்து ரொம்ப நல்லா ஹைஜீனிக்காக ரொம்ப அந்த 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 இதுவே வந்து அந்த டேஸ்ட்டே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ எல்லாரும் விசிட் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம். இது இங்கே வாங்குற காய்கறிகள் இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. So all are welcome.
Thank you, thank you for the feedback ma'am. Thank you ma'am.
Happy Pongal.
Happy Pongal. Happy Pongal. Pongal நல்வாழ்த்துக்கள்.
Okay okay.
Pongal நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்ண்ணா. பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நல்லா போட்டு இருக்குங்க.
நன்றி. பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எல்லா வெரைட்டியும் நல்லா இருக்குங்க. ஸ்வீட் பொங்கல், நன்னாரி பொங்கல் ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல ஸ்மெல் நல்லா இருக்கு. இங்கே சீரக சம்பாவும் ரொம்ப நல்லா இருக்கு. பொங்கல் நல்லா இருக்கு. அதை விட அவங்க ஸ்மைலிங் நல்லா தாராளமாக கொடுக்கறது, அவங்க பேசுறது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு.
Thank you so much ma'am. Thank you. உங்க பேர் என்ன?
கிருஷ்ணன்.
நீங்க என்ன பொங்கல் சாப்பிட்டீங்க?
கொடம்புளி பொங்கல் நல்லா இருந்தது.
நல்லா இருந்ததா? சூப்பரா இருந்ததா?
சூப்பரா இருந்தது.
இது மாதிரி நிறைய மூலிகை வச்சு பண்ணி சாப்பிட்டா நீங்க சாப்பிடுவீங்களா?
சாப்பிடுவேன்.
Thank you so much. Bye.
ஓகேவா? வணக்கம். நான் விவசாயி தான். நான் விளைய வைக்க மட்டும்தான் தெரியும். இந்த மாதிரி வகை வகையாக வச்சுலாம் சாப்பிட்டது இல்லைண்ணா. இது ஆவாரம்பூ பொங்கலாம். எப்படி சொல்கிறதுனே தெரியல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சீதாலட்சுமி அம்மாவுக்கு அவங்க எனக்கு இது வசதி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கைக்கு வளையலே பண்ணி போட்டுருவேன். அப்புறம் நன்னாரி பொங்கல் சாப்பிட்டு சொல்கிறேங்க, கொஞ்சம் பொறுமையாக.
நன்னாரி பொங்கல். ஆ.
Super, excellent.
ஆ.
நன்னாரியிலாம் நான் சர்பத்து தான் செஞ்சு சாப்பிட்ருக்கேன்.
ஆ.
பொங்கல் செஞ்சு சாப்பிட்டது இதுதான் ஃபஸ்ட் டைம்.
ஆ.
சூப்பர்.
ஆ. கொடம்புளி பொங்கல்.
நாங்கள் விளைய வைக்க தான் முடியும். எங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்ததே ஒரு பெரிய சொல்லுவாங்கல்ல, பொங்கலுக்கு முன்னாடி
நன்றி. விவசாயிகளுக்கு நன்றி நாங்க சொல்லணும் பொங்கலுக்கு.
பொங்கலப்போ எனக்கு இந்த வகை இத்தனை வகையான பொங்கல். நாங்கள் வீட்டில் வெறும் சக்கரை பொங்கல்னு மட்டும் நெய் மட்டும் தான் ஊற்றுவோம். எங்கள்கிட்ட மாடு இருக்கிறதால பசு நெய் மட்டும்தான் ஊற்றி செய்வோம்.
ஆ. ஆ.
இவங்க பாருங்கள் வகை வகையாக. இன்னொன்று வந்து என்னமோ கொடம்புளி பொங்கலாம்.
கொடம்புளி பொங்கல். ஆ.
அது எனக்கு தெரியல, ஆனால் அதுவும் டேஸ்ட்டாக இருக்குது.
ஆ. ஆ.
எனக்கு இது ரெண்டும் தான் ரொம்ப இதுவாயிருச்சு, என் மனசே மாற்றிருச்சு.
ஆ.
Thank you, thank you.
தேங்க்யூம்மா. சும்மா ஒரு மெமரிக்கு. வாங்க, வடை சாப்பிட வாங்க.
அதுவும் கல்யாண முருங்கை வடை, போண்டா சைஸ்ல அழகா பண்ணிட்டு இருக்கோம்.
கல்யாண முருங்கை வடை. ஆமா, நம்ம ஃபார்மர் விவசாயி ருத்ரன் பண்றது.
சென்னை ஆர்கானிக் மார்க்கெட்ல.
சரி, நான் வரேன். ஒரு கணக்கு வச்சுக்கோங்க.
சூப்பர்.
தேங்க்யூக்கா.